Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் JCB இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜேசிபியில் 3DX model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2011 மாடல் வண்டிங்க. ஓனர் 3 ஓனர். வண்டியுடைய எஃப்சி, இன்சூரன்ஸ், டேக்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி நல்ல கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. நல்ல ரன்னிங் கண்டிஷனில் உள்ள வண்டி தான். சின்ன பக்கெட்டும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக தாங்க இருக்குது. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 11,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 11,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஜேசிபியில் 3DX model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய பொக்லைன் இயந்திரங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.